சகோதர சகோதரி இந்து மக்களே வணக்கம். மகாகவி பாரதியார் நூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்த நாள். இந்தியா நாடு இந்து நாடு ஆனது. ஓட்டு உரிமை இந்துக்களுக்கே ஆனது. பெற்றோர் குடியுரிமை அவர்கள் மக்களுக்கே ஆனது. கிறிஸ்தவர்களுக்கு சுமார் நூறு நாடுகள் உள்ளன. இஸ்லாமியர்களுக்கு சுமார் ஐம்பது நாடுகள் உள்ளன. புத்தர்களுக்கு சுமார் பத்து நாடுகள் உள்ளன. உலகில் இந்துக்களுக்கு இந்து நாடு ஒன்று வேண்டும். இந்தியா நாடு இந்து நாடு ஆனது. இந்து நாடு ஓட்டு உரிமை இந்துக்களுக்கே ஆனது. இந்து நாட்டில் பெற்றோர் குடியுரிமை அவர் மக்களுக்கே ஆனது. புத்த, கிறிஸ்தவ, இஸ்லாமிய மற்ற மத சகோதர மக்கள் தாங்கள் அனைவரும் இந்து குடியுரிமை பெற்று வாழுங்கள் இந்து நாட்டில். மகாகவி பாரதியார் நூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்த நாள் முதல் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த இந்து நாடு அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே. சகோதர சகோதரி இந்து மக்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர், ஒருங்கிணைவீர். நன்றி, வணக்கம்.